Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு. குட்டீஸ் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்க சாப்பிட்டாலும் அவங்களோட உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த ஸ்நாக்கை நீங்கள் அப்பம்னு சொல்லலாம், இல்லை ஸ்வீட் அடை அப்படின்னு சொல்லிக்கலாம். இல்லை நீங்கள் குழிப்பணியார கல்லில் ஊற்றி செய்கிற மாதிரி இருந்தாலுமே செய்யலாம். நம்ம ப்ரிப்பேர் பண்ணுற மாவை வச்சு உங்களுக்கு எப்படி விருப்பமோ அது போல் நீங்கள் செஞ்சுக்கோங்க. நம்ம இப்போ செய்கிறோன்னா ஒரு மூணு மணி நேரம் ஊறின பிறகு சாப்பிட்டா இதனோட டேஸ்ட்டு இன்னும் கூடுதலாக இருக்கும். நீங்கள் இன்றைக்கி செஞ்ச இந்த அப்பத்தை நாளைக்கு வரைக்கும் கூட வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. இப்போ இந்த ஸ்வீட் அடையை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த இனிப்பு அடை செய்யறதுக்கு முதல்ல நமக்கு தேவைப்படுற முக்கியமான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா maravalli kizhangu. maravalli kizhangu அரை கிலோ அளவு. அந்த அரை கிலோ அளவுள்ள maravalli kizhangu தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி இது போல் ஒரு பீசஸாக கட் பண்ணி திரும்பவும் ரெண்டு மூணு முறை வாஷ் பண்ணிங்கன்னா மேலே இருக்க ஸ்டார்ச் எல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு நாலு ஏலக்காவை இதனோட சேர்த்து தண்ணி விடாமல் இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி பிறகு தேவைப்படும் பொழுது நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ ஆரம்பத்திலேயே தண்ணி விட வேணாம். இதுலேயே நம்ம வீட்டில் மெஷர்மெண்ட் கப்பு வச்சுருந்திங்கன்னா அந்த கப்பில் அரை கப் அப்படிங்கிற ஒரு மெஷர்மெண்ட் இருக்கும். ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் எம்எல்னு போட்டு அதில் ஒரு கப் அளவுள்ள ரவை சேர்த்துக்கலாம். உப்புமாக்கு நம்ம பயன்படுத்துகிற ரவை தான் இது. நாட்டு சர்க்கரை அதே அரை கப் அளவுள்ள நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதில் ரெண்டு சிட்டிகை அளவுள்ள உப்பு சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்து அரைச்ச பிறகு தான் உப்பு சேர்த்தோம். இதில் கால் கப் அப்படிங்கிற மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப் அளவுள்ள இடியாப்ப மாவை சேர்த்துக்கலாம். அதே கால் கப் அளவு மெஷர்மெண்ட் கப் இருக்கும் இல்லைங்களா, அதில் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை திரும்பவும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி இதில் விட்டு அரைச்சிக்க போகிறோம். தண்ணி நிறைய விட்டுட வேணாம். நான் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது எம்எல் அளவுள்ள தண்ணி விட்டுருப்பேன். தண்ணி நிறைய விட்டுட்டிங்கன்னா இது இலகலாக மாறிடும். நமக்கு அப்படி இருக்கக்கூடாது. கன்சிஸ்டன்சி இது போல் இருந்தால் தான் நம்ம அடைகள் செய்யும் பொழுது அது கரெக்டாக நமக்கு பதமாக கிடைக்கும். தண்ணி நிறைய விட்டுட்டால் அடைகள் கரெக்டாக நமக்கு வராது. இதில் இது போல் மெல்லிசாக சீவன தேங்காயை ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். நீங்கள் துருவன தேங்காய் சேர்க்குற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். பல்லு பல்லாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து பார்த்துக்கோங்க. நான் நாட்டு சர்க்கரை சேர்த்தேன். இதுக்கு பதிலாக நல்லா சுத்தமான வெல்லமாக இருந்ததுன்னா டைரெக்டாக போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். இல்லை வெள்ளை சர்க்கரை சேர்த்து கூட செய்யலாம். மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடி கனமாக குழியாக இருக்க கடாயை ஸ்டவ்வில் வச்சு சுவிட்ச் ஆன் பண்ணிக்கிட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூனுக்கும் குறைவான அளவு எண்ணெய் விட்டுடுங்க. கடலெண்ணெய் தான் விட்டுருக்கேன். இது போல் சாம்பார் கரண்டி மீடியம் சைஸ் இருக்கும் இல்லைங்களா, அதில் மாவு எடுத்து இது போல் சேர்த்துட்டு தீயை ஃபுல்லாக குறைச்சி வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி அப்படியே ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இதை வேக விடலாம். திரும்பவும் ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஓரமெல்லாம் லைட்டாக ப்ரௌன் கலர் சேஞ்ச் ஆகிருக்கும் நமக்கு. அதே போல் சேர்க்கும்பொழுது மாவு இலகலாக இருக்கும். இப்போ நல்லா ஸ்டிஃபாக மாறி இருக்குது. இந்த சமயத்தில் திருப்பி போட்டுடுங்க. இதே போல் நம்ம வச்சுருக்க எல்லா மாவையுமே நீங்கள் அடைகளாவோ அப்பங்களாவோ சுட்டு எடுத்துக்கலாம். கடலெண்ணெய் தான் சேர்த்து சுடணும் அப்படிங்கிறது கிடையாது. நெய் விட்டு கூட சுடலாம், ரொம்ப மணமாக இருக்கும்.
இதில் தேங்காய்க்கு பதிலாக நீங்கள் முந்திரி பருப்பு திராட்சை கூட தாளித்து கொட்டிக்கலாங்க. நல்ல சுவையான maravalli kizhangu இனிப்பு அடை இல்லை இனிப்பு அப்பம்னு கூட நீங்கள் சொல்லலாம். அப்பம்னா இன்னும் கொஞ்சம் குண்டாக கூட நீங்கள் ஊற்றிக்கலாம், எண்ணெய் தாராளமாக விட்டுட்டு. இல்லை இதையே குழிப்பணியார கல்லில் ஊற்றி கூட கொடுக்கலாங்க. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது இப்போ சுட்ட பிறகு மூணு மணி நேரத்துலேருந்து நாலு மணி நேரம் வரைக்கும் கொஞ்சம் நல்லா ஆறின பிறகு சாப்பிட்டிங்கன்னா நல்லா ஊறி செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிப்பியை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க, டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.